Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு தெரியப்படுத்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள்.
வணக்கம், என்னோடய பேர் மனோகரன். அப்புறம் வெற்றி ஹோம் அப்ளையன்சஸ் போரூரில் ஆர்காட் ரோடில் இருக்குது. ஆப்போசிட்டில் ஹோண்டா கார் ஷோரூம். நம்ம நிர்வாகம் வந்து போரூர், புரசவாக்கம், பாடி, இது இல்லாமல் இன்னொரு மூணு ஷோரூம் இப்போ நான் ஆரம்பிக்க இந்த மார்ச் முடிஞ்ச உடனே திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது உங்கள்கிட்ட என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மகளிருக்காக, அது நடுத்தர மக்கள், நடுத்தரத்துக்கு கீழே உள்ள மக்கள், நடுத்தரத்துக்கும் கொஞ்சம் மேலே உள்ள மக்கள், இவங்களுக்காக ஒரு சீட்டு மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி சீட்டு ஒன்று நான் அறிமுகப்படுத்திருக்கேன். என் கம்பெனியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து மக்களுக்கு பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக என்னுடைய ஒரு பிளான். இது இப்போ தான் நான் வந்து இந்த ஜனவரி மாதம் அதை நான் வந்து பூர்த்தி பண்ணியிருக்கேன். இது அவங்களுக்கு தகுந்தவாறு, அவங்களுடைய எளிமைக்கு தகுந்தவாறு, வசதிக்கு தகுந்தவாறு அவங்களால எவ்வளோ கட்ட முடியுமோ ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் இது கட்டிக்கலாம். இந்த ஸ்கீமோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரூபா கட்டுறவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போனஸ் கொடுக்குறோம். அது இல்லாமல் ரெண்டு கிஃப்ட்டு கொடுக்குறோம். முதல்ல ஸ்கீமை சொல்லிடுறேன். ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், மூணு ஸ்கீம் இருக்குது. பன்னெண்டு மாதம். அந்த ஆயிரம் ரூபாய் கட்டுறவங்களுக்கு பன்னெண்டு மாதம் கட்டினாங்கன்னா பன்னெண்டாயிரம் கட்டுறாங்க. நான் ஒரு ஆயிரம் போனஸ் போட்டு கொடுக்குறோம் கம்பெனி சார்பாக. அப்போ பதிமூணாயிரம் ரூபாய். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீமு. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறவங்க ஒரு வருஷத்தில் இருபத்தி நாலாயிரம் கட்டுவாங்க. நாங்கள் ரெண்டாயிரம் போனஸ் கொடுத்துட்றோம். அடுத்தது அஞ்சாயிரம் ரூபாய். அந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து பன்னெண்டு மாதம் கட்டுறவங்க அறுபதாயிரம் கட்டுவாங்க. நாங்கள் அஞ்சாயிரம் போட்டு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஸோ இது வந்து அல்டிமேட்டாக வெற்றியிலேருந்து கொடுக்கறது. ஸோ இந்த கஸ்டமர் வந்து எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் கட்டுறாங்க, பதிமூவாயிரம் என்னங்க பொருள் வாங்குறது அப்படின்ற ஒரு கேள்வி அவங்ககிட்ட வரலாம். கரெக்டு தான். பதிமூவாயிரத்துக்கு எங்கிட்ட fridge, washing machine, T V, mobile phone இருக்குது. இதற்கு அப்பாற்பட்டு நான் நிறைய பெரிய பொருளை வாங்குறேன். இப்போ உதாரணத்துக்கு பதிமூவாயிரத்துக்கு டிவினா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வரும். இப்போ நீ முப்பத்தி ரெண்டு எல்லாரும் சைக்கிள் வாங்க மாட்டாங்க. எனக்கு நாற்பத்தி மூணு, ஐம்பத்தஞ்சும்பாங்க. ஸோ ஒரு லட்சத்துக்கு வாங்கலாம், நீ ரெண்டு லட்சத்துக்கு வாங்கிக்கலாம். இந்த பதிமூணாயிரத்தை அந்த ஒன் தேர்ட் அந்த அமௌண்ட் எடுத்துட்டு மீதி அமௌண்ட் நான் இஎம்ஐ போட்டு கொடுத்துருவேன். அந்த இஎம்ஐ நீ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், எனக்கு சிபிலில் பிரச்சனை இருக்குது, எனக்கு எப்படி இஎம்ஐ கிடைக்கும்னு கேட்கலாம். அது பிரச்சனை இல்லை. அப்போ ஆனால் என்னோட ஒன்றுக்கு அஞ்சு ஃபைனான்ஸ் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நான் அப்ரோச் பண்ணி நான் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் பேசி வாங்கி கொடுப்பேன். அதுலேயும் முடியலையா நான் என்னோட ஓனாக நானே கொடுப்பேன். என்னோட சொந்த பணத்தில் நான் கொடுத்துக்குவேன். ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து மக்களுக்கு நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாத்துக்கும் எல்லார் வீட்லேயும் எந்த குறையும் இல்லாமல் இது இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் அதை வந்து இறங்கி உங்களுக்காக நான் வேலை பார்த்து உள்ளே வந்திருக்கேன். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி உங்களோட அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.